ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், சங்கரர் சம்பிரதாயம் என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. பாரதத்தில் பீஷ்ம வசனத்தில் அத்வைதம் என்று இல்லை, வேதக என்றுதான் இருக்கிறது. ஆனாலும் விஷ்ணுதான் தெய்வம், சிவன்தான் தெய்வம் என்று கட்சி கட்டினால் அந்த மதம் வேதத்துக்கு வேறானது என்கிற அபிப்பிராயம் அங்கு வந்துவிட்டது. புஷ்பதந்தர் வாக்கிலும் இதே கருத்து வந்திருக்கிறது. அங்கும் திரையி என்று வேதத்தை சொல்லியுள்ளதே தவிர அத்வைதம் என்று இல்லை. ஆச்சாரியாளுக்கு பிந்தி சைவம் வைஷ்ணவம் என்று ஒன்றை தாழ்த்தி இன்னொன்றை உயர்த்தி சொல்கிற மதங்கள் வந்துவிட்ட நிலையில் அத்வைதிகளின் ஸ்மார்த்த மதம்தான் எல்லாவற்றையும் ஒத்துக்கொள்கிற பூர்ண வேதமாக ஆகிவிட்டது. அதனால்தான் ஸ்ரீஹர்ஷர் வேத மதம் என்று போடுவதற்கு பதில் அத்வைதம் என்றே போட்டுவிட்டார். ஒரு பக்கத்தில் அத்வைதிகள் சைவர்கள் என்ற தப்பபிப்பிராயம் வந்து கொண்டிருந்தாலும் பிற்காலத்தில் ஆச்சாரியர்கள் அத்வைதத்துக்கு மாறான சித்தாந்தங்களை ஏற்படுத்திய நாளாக அத்வைத்தந்தான் பூர்ணமான வேத மதம் என்கிற ஒரு அபிப்பிராயமும் இருந்திருக்கிறது. அத்வைதிகளுக்கே ஸ்மார்த்தர் என்ற பொதுவான ஆதிப்பெயர் நீடித்து வந்திருப்பது இதற்கு ஒரு அத்தாட்சிதான். ஸ்மார்த்தர் என்ற வார்த்தைக்கு அத்வைத சித்தாந்தத்தை மேற்கொண்டவர் என்றோ சங்கரரை அனுசரிப்பவர் என்றோ ரூட் மீனிங் இல்லை, அர்த்தமில்லை. பூர்ண வைதிக தர்ம சாஸ்திர ஸ்மிருதிகளை பின்பற்றுபவர் என்றுதான் அர்த்தம். அதே மாதிரி சர்மா, சாஸ்திரி முதலான பொது பெயர்களும் முக்கியமாக ஸ்மார்த்தர்களுக்கு தான் நீடித்திருக்கிறது. ஆச்சாரியால் தோன்றுவதற்கு ரொம்பவும் பூர்வ காலத்திய சாஸ்திரங்களிலிருந்தும் சர்மா என்பதே பிராமணனுக்குரிய ஜாதி பெயர் என்று தெரிகிறது. பிராமணனை சர்மா என்றும் க்ஷத்ரியனை வர்மா என்றும் சொல்வது பிராச்சீனமான வேதமத வழக்கு. ரவிவர்மா என்று சைத்ரிகர் இருந்தார் என்றால் அவர் க்ஷத்ரியர் என்று அர்த்தம். இப்போதும் ஒரு பிராமண பிள்ளைக்கு உபநயனம் ஆனால் தனது வேத சாகையையும் சூத்திரத்தையும் கோத்திரத்தையும் சொல்லி அவன் நமஸ்காரம் பண்ணும்போது என்ன சர்மன் என்று கேட்கிறோம். இன்ன சர்மன் என்றே அவன் பெயரை சொல்கிறான். ஐயங்கார், மாத்வர் எல்லோருக்கும் இப்படித்தான். ஆனாலும் எப்போதும் தன் பெயரின் பின்னாடி ஜாதி பெயராக சர்மா போட்டுக்கொள்கிறவன் பெரும்பாலும் அத்வைதி தான். இது இவன்தான் பூர்ணமாக வேத மதஸ்தன் என்று காட்டுகிறது.
சாஸ்திரி என்றால் சாஸ்திரத்தை அனுசரிப்பவன். சாஸ்திரம் என்றால் வேத தர்ம சாஸ்திரங்கள்தான். இந்த பெயரையும் அத்வைத்தியான ஸ்மார்த்தன் தான் போட்டுக்கொள்கிறான். விதிவிலக்காக அபூர்வமாக ஒரு மத்வரோ வைஷ்ணவரோ சர்மா என்று போட்டுக்கொள்ளலாம். ஆனால் D S Sharma right honourable Shastri என்கிற மாதிரி பெயரை சொன்னாலே அவர்கள் ஸ்மார்த்தர்கள் தான் என்று எடுத்துக்கொள்கிறோம். ஒருத்தர் ராமானுஜ சித்தாந்தத்தைச் சேர்ந்தவர் அல்லது மத்வ சித்தாந்தத்தைச் சேர்ந்தவர் அல்லது தமிழ் தேசத்திலுள்ள சைவ சித்தாந்த மடங்களுக்கு மூல புருஷராக இருக்கப்பட்ட மெய்கண்டாரை சேர்ந்தவர் என்றால் அது ஒருத்தருடைய பிறப்பையும் இந்த வழிகளில் ஒன்றில் அவருக்கு இருக்கிற நம்பிக்கையையும் மட்டும் குறித்த விஷயம் அல்ல. ஐயங்காருக்கு பிள்ளையாக பிறந்தவன், ராவ்ஜியின் புத்திரன், சைவ மடாலயத்தைச் சேர்ந்த குடும்பத்தில் பிறந்தவன் என்பதால் மட்டும் ஒருத்தன் அந்த சம்பிரதாயத்தை அனுசரித்தவனாக ஆகிவிட மாட்டான். அந்த கொள்கையை மனமாற ஏற்றுக்கொண்டு நம்புகிறேன் என்றாலும் அந்த சம்பிரதாயக்காரனாக ஆகிவிட மாட்டான். இப்படி நான் சொல்லவில்லை, அந்த சம்பிரதாயங்களைச் சேர்ந்த ஆச்சாரிய புருஷர்களே சொல்லுவார்கள். ஐயங்காராக பிறந்தால் மட்டும் போதாது, விசிஷ்டாத்வைதத்தை நம்பினால் மட்டும் போதாது, அப்படி பிறந்த ஒருத்தன் உடம்பிலே சங்கர சங்க சக்கரங்களை முத்தாரணம் முத்ராதாரணம் பண்ணிக்கொள்ள வேண்டும். மகாவிஷ்ணுக்குரிய மந்திரத்தை உபதேசம் செய்து கொள்ள வேண்டும். இப்படி சமாசிரயணம் செய்து கொண்டால்தான் ஒருத்தன் விசிஷ்டாத்வைதி ஆகிறான் என்று வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் சொல்வார்கள். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இப்படி ஒரு முறை சமாசிரயணம் செய்து கொண்டால் போதும். மத்வ சித்தாந்தப்படியோ தங்கள் ஆச்சாரியரை பார்க்கிற போதெல்லாம் பஞ்சமுத்ரா பஞ்ச முத்ராதாரணம் பண்ணிக்கொள்ள வேண்டும். இவர்களுக்கும் மந்திர உபதேசம் உண்டு. சைவ சித்தாந்தப்படி சூல இட பக்குறி இடபக்குறிகளை முத்ராதாரணம் செய்து கொள்வது கம்பல்சரி இல்லாவிட்டாலும் பஞ்சாட்சர உபதேசம் நிச்சயம் பெற்றாக வேண்டும். தீட்சை என்று இதை சொல்வார்கள். இந்த இதர சம்பிரதாயத்திலும் இப்படி ஏதாவது ஒரு சம்ஸ்காரம் செய்யப்பட்டால்தான் ஒருவன் அதை சேர்ந்தவனாக கருதப்படுவான். பிறப்பும் நம்பிக்கையும் மட்டும் ஒருத்தனை வைஷ்ணவனாகவோ மாத்வனாகவோ சைவனாகவோ ஆக்கிவிடாது. அதற்கென்று ஒரு சம்ஸ்காரம் செய்து கொண்டாக வேண்டும். இது அந்தந்த ஆச்சாரியர்களே சொல்வது. அப்படியானால் நாம் நாமம் போட்டுக்கொள்வர்கள் கொள்பவர்களிலும் விபூதி இட்டுக் கொள்பவர்களிலும் சமாசிரணம், முத்ராதாரணம், தீட்சை முதலியன பெறாதவர்களாக பல பேர் இருக்கிறார்களே, இவர்களை என்ன சம்பிரதாயத்துக்காரர்கள் என்று சொல்வது? இவர்கள் எல்லோரும் ஸ்மார்த்தர்கள்தான். இது ரொம்ப பேருக்கு தெரியாத விஷயம்.
இப்போது ஒருவன் ஹிந்துவாக இருக்கிறான், அவன் கிறிஸ்துவ மதத்துக்கு மாறுகிறான். எப்படி மாறுகிறான்? அந்த ம மதத்துக்குரிய அந்த மதத்து பாதிரி ஞானஸ்தானம் என்று பண்ணி வைக்கிறார். அது பண்ணப்பட்டால்தான் இவன் கிறிஸ்துவனாக கருதப்படுவான், இல்லாவிட்டால் ஹிந்து தானே. இப்படியே சிவதீட்சை அல்லது சமாசிரயணம் அல்லது முத்ராதாரணம் செய்யப்பட்டால்தான் ஒருவன் சைவ சித்தாந்தியாகவோ ஸ்ரீ வைஷ்ணவனாகவோ மாத்வனாகவோ ஆகிறான். கிறிஸ்துவ மதத்துக்கு போகிறவன் நம் வேத சாஸ்திரங்களை விட்டு விட்டு போகிறான். அத்வைதம் தவிர மற்ற சித்தாந்தங்களுக்கு போகிறவன் வேத சாஸ்திரங்களையும் வைத்துக்கொண்டே அந்த சித்தாந்தத்துக்கு போகிறான். இது சம்பிரதாயத்த ஆச்சாரியர்களும் வேதங்களும் ஸ்மிருதிகளையும் பிரமாணமாக ஒப்புக்கொண்டவர்கள்தாம். ஆனாலும் அவற்றுக்கும் அதிகமாக சில சடங்குகளை பண்ணச் சொல்கிறார்கள். அதை பண்ணினால்தான் ஒருத்தன் வைஷ்ணவனாகவோ சைவனாகவோ மாத்வனாகவோ ஆனதாக அர்த்தம். அல்லாது போனால் அவன் ஸ்மார்த்தன்தான், அதாவது சங்கர பகவத் பாதாளைச் சேர்ந்தவன்தான் என்று சொல்லிவிடலாம். இப்படி சொல்லி நான் ஏகப்பட்ட பேரை என் சம்பிரதாயத்துக்கு வளைத்துக் கொள்கிறேனா என்ன? அத்வைதி என்பவனுக்கு ஏதாவது புது சம்ஸ்காரம் பண்ண வேண்டும் என்று ஆச்சாரியால் சொல்லி இருந்தால் நான் சொல்வது தப்புதான். ஆனால் ஆச்சாரியால் அப்படி சொல்லவே இல்லை. அத்வைதி என்று ஒரு மதஸ்தனை அவர் பிரிக்கவே இல்லை. அனாதி காலமாக வந்த ஸ்மார்த்த சம்பிரதாயத்தவராகவே தான், பூர்ண வைதிக மதஸ்தவராகவே தான் தம்மை அனுசரிப்பவர்களை வைத்துவிட்டார். அத்வைத்திக்கு தனி சம்ஸ்காரம் எதுவும் வைக்கவில்லை. ஆகையால் வேறாக புது சம்ஸ்காரமாகாத எல்லாரும் அவரை சேர்ந்தவர்கள்தான். சங்கர சம்பிரதாயம் என்ற இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சி மற்றும் முடிவு பகுதியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.